பழைய பென்ஷன் திட்டம் ஒரு ஏமாற்று வேலையாக திமுகவிடத்தில் இருக்கிறது. காலின ப காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு எதுவும் இல்லை. தலைமை ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், பள்ளிகள் தரம் உயர்த்துதல், தொழில் கல்வி குறித்தோ எதுவுமே இல்லை. கேட்காததை பேருக்காக ரெண்டு அறிவித்திருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நாம் எடுத்திருக்கிறோம். திரு சரவண பெருமாள், ஆட்சி முடிய போகிற நேரத்தில் நாலரை வருஷம் நாலு வருஷம் தாண்ட போகுது. இப்போ இந்த அறிக்கையில் ஒரு பெரிய அளவில் என்ன போட்டிருக்காங்கங்கிறது தெரியல. நம்முடைய பாபு அவர்கள் சொன்னதையும் நீங்கள் கேட்டீங்க. கேட்டதை கொடுக்காம கேட்காத பேருக்கு சொன்னால் என்ன அர்த்தம் ஒரு அரசாங்கம்? இப்போ நீங்கள் இதை தாண்டி உங்களுடைய கருத்து வைங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சக கருத்துரையாளர், நெறியாளர், டிவி டெக்னீஷியன்கள், குடும்பத்தினருக்கும் மாலை வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பணிவான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட திருவடிகளிலிருந்து தெரிவிக்கிறேன். முதற்கண் வந்து நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் அதிலே வந்து பார்த்திங்கன்னா அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோம், பால் கறக்கிற பசுவை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோன்னு எல்லாம் சொல்லி ஏமாற்றி அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் என்ன நடந்துன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும்.
அதுக்கு
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும்.
அது உங்கள் அப்பா ஆட்சியில்
ஆமாம், இதே தான் வந்து இப்போ வந்து இவர் என்ன பண்ணார், இருபது இருபத்தொன்னில் எங்கள் அப்பாவே நான் மிஞ்சணும், இவருக்கு ஒரு கனவு என்னன்னு கேட்டால், ஜெயலலிதா இப்போ வந்து அந்த அண்ணாமலை கூட வந்து ஒரு ஒரு பிரச்சனை உருவாச்சு. ஜெயலலிதா அம்மையார் மா மாதிரி நான் அப்படின்லாம் சொல்லி போய் மாட்டிக்கிட்டார் அண்ணாமலை. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி அரசியல் தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லிலாம் அது பிரச்சனை சற்று அந்த மாதிரி இவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அம்மையார் மாதிரி இது நான் ஆட்சி நடத்துவேன், அவங்களோட சிறப்பாக ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு போய் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைந்து விட்டது.
அவருக்கும் ஆமாம் ஆமாம் ஒரு கொஞ்சம் ஆமாம்
அது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதை வந்து நான் சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கி வந்து பெண்களை பாதுகாக்கிறோன்னு சொல்லி ரோபோ நிறுத்த போகிறாங்களாம்.
ரொம்ப ரோட்டில் நிற்குமோ ஜப்பான் மாதிரி
ஆமாம், இரநூறு ரோபோ வந்து ஆர்டர் பண்ண போகிறாங்களாம்.
எங்கே நிற்க போகுது?
இருங்க, நான் அது அது எங்கே நிற்க போ இல்லை இல்லை அது பறக்குமா இல்லை நிற்குமான்லாம் தெரியாது.
ஏ உங்கள்கிட்ட தானே கேட்க போகிறேன். ஆ சரி
அது வந்து ஒன்று சித்ரஞ்சன் சாலையில் நிற்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அங்கே வேணால் வந்து பாதுகாப்பு கொடுக்கும் பெண்களுக்கு.
சரி சரி
அந்த மாதிரி ரோபோக்களை நிற்க வச்சு பெண்களை பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமராக்களை சிறப்பாக வந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க வந்து ஆர்கே நகரில் நின்று வெற்றி பெற்ற பிற்பாடு கொருக்குப்பேட்டையில் சாம்பிளாக போட்டு அது மாதிரி உத்தரவிட்டதன் பேரில் அப்போது இருந்த விஸ்வநாதன் கமிஷனர் ரொம்ப தெளிவாக மும்முரமாக ஈடுபட்டு த சென்னையில் வந்து பெருவாரியான இடங்களில் ஒரு சிசிடிவி கேமரா ஒரு க க்ரைமை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாங்க.
போட்டாங்க.
அதுக்கான டேட்டாவும் இருக்குது.
இன்னைக்கு இன்னைக்கு அம்மா போட்டதுனால இன்னைக்கு சிசிடிவி கேமராவுடைய முக்கியத்துவம் இன்னைக்கு தெரிவாயிட்டா.
தெரியுது தெரியுது. ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் போட சொல்லிட்டாங்க.
போட சொல்லிட்டாங்க.
ஆமாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது அது மட்டும் இல்லாமல் இப்போ நிர்பயா ஸ்கீமில் மத்திய அரசாங்கம் சிசிடிவி கேமரா பஸ்ஸுக்குள்ளே வச்சுருக்காங்க. இன்றைக்கி பஸ்ஸு அழுத்துற அளவுக்கு வந்து அந்த பட்டன் அதை வச்சுருக்காங்க. பிரச்சனைக்குரிய விஷயம் நடந்தால் பெண்களுக்கு அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இவங்க வந்து போகிற போக்கு இவர் வந்து என்னென்னா, தன்னுடைய தந்தையே மிஞ்சுறேன், நான் மாநகர மாநகர தந்தையாக இருந்தவர் இன்னைக்கு அப்பாவாயிட்டார். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்களே. இந்த வாக்குறுதிகளை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஒரு எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டு போடும் போது வடிவேலு கிட்ட கேட்பாங்க, யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவார்னா, இப்படி இப்படி தலையெல்லாம் சிலுப்பி அப்படியே குழம்பி போய் சரி அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை சொல்லுவார். அந்த கதையாக இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இங்கே பாருங்க, தலை வந்து இந்த ஒம்பது கிரகமும் சுற்றுற மாதிரி இந்த ராகு கேது பெயர்ச்சி இப்போ வரப்போகுது. சனி பெயர்ச்சி ஏற்கனவே முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் அதுக்குள்ளேயும் குழப்பம், அடுத்த சனி பெயர்ச்சி, இதெல்லாம் ராகு கேது சனி பெயர்ச்சி எல்லாம் மாதிரி இவங்க கொடுக்குற ஐநூற்றி ஐந்து விஷயங்களை வந்து மக்களை தலை சுத்துது. இதுவே பெரிய ராகு கேது பெயர்ச்சியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணும்.
அது இப்போ என்ன பிரச்சனைனா, சொன்னது நிறைவேற்ற இல்லை ஐயா, அதான பிரச்சனை.
இல்லை, நான் அதுதான் இப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து மானியம் கொடுத்து வந்து நூறு ரூபாய் குறைப்போம் சிலிண்டருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் நூறு ரூபாய் கூட குறைக்க வேணாங்க, இருபத்தஞ்சி ரூபாய் ஒன்றும் இல்லை. இந்த கேஸ் சிலிண்டர் போடுறவங்க வந்து இருபத்தஞ்சி ரூபாய் வாங்குறாங்க ஒரு ஒரு இடத்துலையும். அது வாங்கக்கூடாதுன்னு இருக்குது. பட் ஆனால் வந்து அந்த ம கஷ்டப்படுற மக்கள் வாங்குறாங்க, அது கொடுத்துட்றாங்க நிறைய இடத்துல. அதையா குறைக்கிறீங்களா? அந்த இருபத்தஞ்சி ரூபா குறைச்சிருக்கலாம், குறைக்க முடியல உங்களால். பெட்ரோலுக்கு நீங்கள் அஞ்சு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னீங்க, மானியத்தை கொடுத்து எதுவுமே பண்ண முடியல உங்களால். கொடுத்துட்டோன்னு விளம்பரம் மட்டும் போட்டுக்கிறாங்க. நாங்கள் கொடுத்துட்டோம், மத்திய அரசாங்கம் விலையை ஏற்றிருச்சு, அதனால் வந்து ஏறு இதுவாக இருக்குது. பாலுக்கு மூணு ரூபா குறைச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க. பாலுக்கு மூணு ரூபா குறைச்சிருக்கிறத வந்து எங்கே குறைச்சிருக்கீங்க? ஆரஞ்சு, டார்க் ப்ளூவு, இல்லை லைட்டு ப்ளூவு, இப்படியெல்லாம் விதவிதமாக போட்டு அங்கே வந்து பத்து ரூபாய் பக்கம் ஏற்றிட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து மூணு ரூபாய் குறைச்சிங்கன்னா என்ன இது? அது இல்லாமல் இன்னைக்கு வந்து நான் வந்து விருதுநகர் பகுதியில் போயிட்டு வந்தேன்.
ம்
விருதுநகர் தென்காசி பகுதி, அங்கே இருக்க மக்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அம்மையார் இருக்கும்போது எங்களுக்கு வந்து அந்த தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அதுவும் கிடைக்கல.
நீங்கள் சொல்கிறது
அதையும் வந்து அந்த தாலியும் பறிச்சுட்டாங்க.
தென் மாவட்டங்களில், அதாவது அதை எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி சொல்லுங்கள்.
ஆமாம், தென் மாவட்டங்கள் விருதுநகர்
தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு எதிரான மனநிலை நான் எடுத்து சொல்கிறேன், கொந்தளிப்பாக இருக்கிறது.
இல்லை, அதை தான் நான் ஒய்டாக சொல்லிட்டேன் உங்களுக்கு வந்து விருதுநகர்லேருந்து. ஆமாம், தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக வந்து கொந்தளிப்பாக இருக்காங்க. ஏன் கேட்டிங்கன்னா தாலிக்கு தங்கம் மட்டும் இல்லை, அந்த கோஆப்ரேட்டிவில் நீங்கள் போய் அதை வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த கடலெல்லாம் அடைச்சிருவோம் உங்களை.
அப்படி இருங்க, இல்லை நான் ரெண்டாவது வரேன், ரெண்டா ரெண்டாவது ஆ சரி
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் முடிச்சு ஒரே ஒரு பாயிண்ட் ஃபைனலாக முடிச்சுக்கிறேன். ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, ஆடு கொடுத்தாங்க அம்மா, மாடு கொடுத்தாங்க. இவங்க கொடுக்குறேன்னு ரெண்டாயிரத்தி ஆறில் சொன்னதை அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நிறைவேற்றினாங்க.
கொடுத்தேன்.
ஏன்னா ச நம்ம சின்னம்மாவுக்கு நல்லா தெரியும், அவங்களும் உறுதுணையாக இருந்தாங்க அந்த ஸ்கீமை நிறைவேற்றுறப்போ. ஆகையினால வந்து அந்த இதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கல சார். இன்னைக்கு ஆடும் இல்லை மாடும் இல்லை. அங்கே இருக்க ஒரு பைய ஒரு பையன் சொல்கிறான், ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க ஆட்டோ ஓட்டுற பையன், என்ன சார் இது ஆடை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆடையும் வந்து இந்த திமுக காரவங்க பிடுங்கிட்டு போயிட்டாங்க, ஏதோ பெரிய இன்னோவா காரை கொண்டு வந்து அதெல்லாம் நான் பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லி.
படிச்சுட்டு போய் நீ சொல்கிறது வேற விதமான தெரியுது.
இல்லை, நம்ம இப்போ பார்த்தோமே, நம்ம
இனோவா காரில் வேற வேலை நடந்ததாக செய்திகள் வந்துச்சு.
ஆடை ஆடை கடத்துறாங்களே டிவில எல்லாம், நம்ம கூட அதை பத்தி விவாதம் பண்ணோமே, அதை தான் சொல்றேன்.
ஆமாம், அதுக்கு அதைத்தான் சொல்ல வரேன். ஆ
ஆடையாவது நீங்க கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இருக்கிற ஆடையும் வந்து நீங்க புடுங்கிட்டு போறீங்க. அந்த நிலைமை, அவல நிலைமை வந்து இப்படி இருக்கு. அதுதான்
ஐயா, நாற்பத்தாறாயிரம் கோடி ஐயா. நான் கேட்குறதுக்கு கரெக்டாக பதில் சொல்லுங்கள். நீங்கள் புள்ளியில் உங்கள்கிட்ட இருக்கணுங்கிறலாம் தேவையில்லை. பொதுவாக மக்கள் கேட்குறாங்க, நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடியை தமிழ்நாட்டு பட்ஜெட்டுக்கு ஒதுக்கியிருக்கீங்க, சம்பளம் எவ்வளோ போச்சு, என்ன கணக்கு, எவ்வளோ செலவாயிருக்கு? இப்போ தமிழ்நாட்டில் அரசு பள்ளி பெரிய ஆங்கில பள்ளியாக மாறிடுச்சா? அரசு பள்ளியில் தரம் உயர்ந்துருச்சா? அரசு பள்ளியில் கட்டிடங்கள் மேம்பட்டு விட்டதா? அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறதா? அரசு பள்ளிகள் ஆசிரியர்கள் அதிகரிக்கிறீர்களா? தலைமை ஆசிரியர்கள், ஓராசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், பதினேழு ஆசிரியர்கள் எதுவுமே இல்லையே. அப்போ என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
அதுதான் வந்து நம்ம இவங்க சொல்ற ஆர்எஸ்எஸ் ரவி என்ற ஆர் என் ரவி அவர்கள் ரொம்ப தெளிவா இல்லை இல்லை இவங்க சொல்றாங்கன்றதான் சொல்றேன் நான்.
ஆர் என் ரவின்னு சொல்லுங்க, ஆர்எஸ்எஸ் ரவின்னு அவங்க
அதை தான் வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, மதிப்பிற்குரிய மேதகு ஆர் என் ரவி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். நீங்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணல, பள்ளிகளினுடைய கட்டமைப்பை இது பண்ணலை. ஆனால் சில ஆமாம், அதை தான் அவர் வந்து குறிப்பிட்டு திருப்பி திருப்பி கா சொல்கிறார் அவர்.
தமிழ்நாடு கவர்னர். சரி, அவர் ஒரு கல்வியாளர்.
ஆமாம், கல்வியாளர் நு நுட்பமாக வந்து இளைஞர்களோட மே அதாவது நான் எப்படி பார்க்குறேன்னா, ஆர் என் ரவியினோட செயல்பாடுகள் எனக்கு அவர் பார்க்கும்போது இந்த மாணவர்கள் மத்தியில் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா தான் நினைவில் வரார்.
சரி சரி சரி.
ஏன்னா அவர் ரொம்ப மாணவர்களோட ஒருங்கிணைந்து பேசுகிறாரு, இது பண்ணுறாரு, மாணவர்களோட வளர்ச்சியை பற்றி பேசுகிறாரு, எதிர்காலத்தை பற்றி பேசுகிறாரு, அதெல்லாம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வந்து மடைமாற்றம் செய்வதற்காக ஆர் என் ரவி என்ற ஒரு இதை பிளக்கார்டை வச்சுக்கிறாங்க முன்னாடி, இவங்க செய்கிற தவறுகளை மறைக்கிறதுக்கு. அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறது தான் வேலையாகவே இருக்குது. இதை தான் வந்து அவர் வன்மையாக கண்டிக்கிறாரு. நீங்கள் வந்து பள்ளிகளில் ஏன் வேக்கன்சி இருக்குது அதை நிரப்பல. உடனே இவங்க என்ன கேட்டாங்கன்னா, எஸ்எஸ்எம் சமக்ர சர்வ சிக்ஷா அபியான் அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபண்டு கொடுக்கல, பிஎம் ஸ்ரீயை நீங்கள் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம், அதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதையாக அவிழ்த்து விட்டு இவங்க தான் தமிழகத்தையே அப்படி கட்டி காக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இப்போ நான் அவங்க என்னன்னு சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நான் கேட்குறது நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்க, என்ன வேலை நடந்திருக்குன்னு கேட்குறேன் நான்.
அதை தான் அதை தான் சொல்ல வரேன், அதை அதை அதுதான் சொல்ல வரேன்.
அதை அதுக்கு மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்க.
இப்போ அதை தான் ஏன் சொல்ல வரேன்.
அவங்க எதை வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க.
இப்போ இந்த ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டில் என்ன வேலை நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க சொல்கிறாங்க அந்த கடல்சார் மீனவர்களுக்கு நாங்கள் வளர்ச்சி திட்டங்களை கடல் பாசியை கூட இது பண்ணுறோம்.
அது இந்த கல்வி திட்டத்தில் வருதா?
அது இல்லை, அது வரல. பட் அவங்களுக்கு கடல் சார்ந்த மீனவர்களுக்கு வளர்ச்சி திட்டத்தை கொடுக்கறதுக்காக சொல்கிறாங்க. அது ஏற்கனவே மத்திய அரசாங்க திட்டத்தில் இருக்குது. இவங்க சொல்கிற அந்த திட்டங்கள் எல்லாமே நிறைய வந்து வீடு தேடி வரும் மருத்துவம் எல்லாமே மத்திய அரசாங்க ஸ்கீம்லேயும் இருக்குது. அதனோட தொடர்ச்சி தான் இது. அது மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இவங்க ரோடுகளை வந்து மேம்பாடு மேம்படுத்திட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து பிரச்சனைக்குரிய இடங்கள்ல வந்து இவங்க வந்து கிளியர் பண்ணாமே வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து ரீசெண்டாக இந்த தர்மபுரியில் வந்து எல்லா வழித்தடத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு பைபாஸை உருவாக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட் ஹைவேஸில் இருக்கிற இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படியே தொய்வில் தான் இருக்குது. இவங்க சொன்ன விஷயங்கள்லாம்
சரி, இப்போ இந்த ஐ நாலு ஆண்டுகளாக ஒட்டுமொத்த தமிழக மக்களிடத்தில் நாம் பேசி இன்று காலை நமக்கு சில முடிவுகள் வந்திருக்கிறது. டோட்டலாக அரசு ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க. இது வந்து நல்லா கவனிங்க, கட்சிக்காகவோ செயல் தமிழ்நாடு அரசின் மீது மக்களின் வெறுப்பு கொந்தளிக்கிறது.
அது
நீங்கள் கூட சொன்னீங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழ்நாட்டு அரசினுடைய நிதிநிலையா, நிர்வாக சீர்கேடா, அல்லது தரமற்று தன்மையற்று பேசுகிற அமைச்சர்களுடைய அன்லீஸ்ட் ஆக்டிவிட்டியா?
அதாவது தரமற்று பேசக்கூடிய அந்த அமைச்சர்களோட பொறுப்பற்ற தன்மை, நம்ம மக்களோட ஓட்டை வாங்கி வந்திருக்கோன்ற நினைவு கூட இல்லாமல் மக்களை வந்து ஒரு சில பல இடங்களில் கேவலப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், இவங்க சொன்னாங்களே ஸ்மார்ட் போர்டை வாங்கி வச்சுருக்காங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, லேபை டெவலப் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஒரு வரையறையே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து என்ன அந்த லேபை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? லேப் அசிஸ்டண்ட் இல்லை,
அதுதானே கேட்குறேன்.
லேப் அசிஸ்டண்ட் இல்லை, அவருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இல்லை. இப்போ அந்த பஞ்சாயத்தில் எலெக்ஷன்ஸ் நடத்த வேண்டியது, கவுன்சிலர் வார்டு எலெக்ஷன் நடத்த நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரியை அந்த இடத்துல நாங்கள் நியமிக்கிறோம் வார்டு கவுன்சிலர் பொசிஷன்ல.
ஐயா, பஸ்ஸை போட போகிறீங்க, கண்ட்ராக்டர் மட்டும்தான் உங்கள்கிட்ட ஒரு பேச்சு சொல்கிறேன்.
இல்லை, இதுல பாருங்க என்ன கொளர்,
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்க நீங்கள் அதை சொல்லுங்கள். கண்ட்ராக்டர் அரசு சம்பளம் கொடுக்கு, டிரைவர் எல்லாருமே தனியார் ஓட்ட போகிறான்.
அதுதாங்க. இப்போ இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிஸை அவங்களே பொறுப்பேற்று பண்ணுவாங்க, வார்டு கவுன்சிலராக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி,
எலெக்ஷன் நடத்த மாட்டோம்னு. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா? அதுக்கு ஒதுக்கப்பட்ட இது என்ன, நிதி என்ன, அதெல்லாம் எங்கே போகுது எப்படின்றது கணக்கே இல்லை.
நிதி சரி,
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ எப்படி பஞ்சாயத்து செயல் செயல்படும், வார்டு கவுன்சிலர்கள் எப்படி செயல்படுவாங்க பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய இதில்? அந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் இருக்குது. எப்போ இது என்னன்னா இவங்க வந்து சம்பளத்தை வந்து எங்கேயுமே நாங்கள் வந்து ஸ்ட்ரீமில் அங்கன்வாடி ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், எல்லா விதமான ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க. சென்னையில் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்வச்ச பாரத ஸ்கீம்லேருந்து ஃபண்டு வருது சார். ஒரு வண்டி இழுத்துட்டு போய் அந்த வண்டியில் வந்து குப்பையை அள்ளிட்டு போகிறாங்க ட்ரைசைக்கிளில். அந்த அம்மா சொல்கிறாங்க அந்த வண்டியினோட மெயின்டெனன்ஸை வந்து நாங்கள் தான் பார்த்துக்குறோம்.
இது வந்து சர்வ சிக்ஷா அபியானில் வந்து ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்குறாங்க ஒவ்வொரு ஆண்டு காலமும். இந்த கிளீனாக வச்சுக்கிறதுக்கு, சுற்றுப்புறத்தை இது தூய்மையாக வைத்திருக்கிறது, அதை வந்து தரம் பிரித்து இதெல்லாம் பண்ணுறாங்க. தரம் பிரிக்கலாமா இல்லை, அந்த வேலை நடக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஒரு வண்டியை ரிப்பேர் பண்ணுறது அந்த ஃபண்டை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களே தான் செலவு பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அது ஒரு ஒர்க்கர்ஸ் வந்து இப்போ அது வந்து தோய்வாயிடுதுல அந்த பணி.
ம் ம்
அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சம்ப அவங்களே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க இந்த சுற்றுப்புற இதை ப தூய்மை ப பணியாளர்கள்.
சரி, வரேன் வரேன். இதில் அதை
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து ஏற்கனவே நான் அதை தான் சொல்ல வந்தேன். நீங்கள் அந்த பட்ஜெட் இது இவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லும் போது இங்கே இருக்கக்கூடிய தணிக்கை அதிகாரி, சிஏஜியோட அதிகாரி வந்து பல இடங்களில் கோடிட்டு காமித்திருக்கார்.
சரி
நீங்கள் கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கும் நீங்கள் வந்து இது எக்ஸஸ் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் லிமிட் இருக்குது. நீங்கள் almost twenty four twenty three percent கிட்ட வந்துட்டாங்க. அந்த எக்ஸஸை கிராஸ் பண்ணக்கூடாது. பட்ஜெட்டில் லிமி லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் கடந்து போகுது. குறிப்பாக இந்த விளம்பர அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கான உதாரணம் வந்திருக்கு. பப்ளிசிட்டி டிபார்ட்மெண்ட், அட்வர்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் முப்பத்தஞ்சு கோடி தான் செலவு பண்ண முடியும். அந்த முப்பத்தஞ்சு கோடியை முதல்ல வந்து இருபது இருபத் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் செலவு பண்ணிட்டு இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து நூற்றி பத்து கோடி செலவு பண்ணியிருக்காங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு மட்டும். இந்த நூற்றி பத்து கோடியில் வந்து நீங்கள் சரி நூ நூற்றி பத்து கோடியில் முப்பத்தஞ்சை மைனஸ் பண்ணி மீதி ஒரு எழுபது கோடியை அரசாங்க ஊழியர்களுக்கு நீங்கள் வந்து அதை கொடுத்துருக்கலாம். மாணவர்களுக்கு வே லோன் வேவர்னு சொன்னாங்க, அது கொடுக்கல. மன்னரிகா ஸ்கீமில் நூறு நாள் ஸ்கீமை வந்து நூற்றி ஐம்பது நாள் உயர்த்தி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுக்கல. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு, இவங்க இப்போ நம்ம அதிமுக அரசாங்கம் வெற்றி பெற்று கொடுத்த அந்த ஜல்லிக்கட்டை வந்து நூறு ரூபாய் நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு மாடுகளை இது பண்ணுறேன்னு சொன்னாங்க, அது கொடுக்கல. இந்த மாதிரி தொடர் கதையாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன்னு சொன்னாங்க. இருக்கிற மூன்று லட்சம் வேலைகளை வந்து நிரப்பவே முடியல இவங்களால. இதுல எங்க நாற்பத்தி ஏழு ஏழாயிரம் கோடி ரூபாய் இவங்க வந்து குஜராத் மாடலை பத்தி பேசுறாங்க. குஜராத் மாடல்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா revenue surplus budget of nineteen thousand crore, but Tamil Nadu government has budget budget of deficit revenue surplus nineteen thousand crore. அங்க nineteen thousand six ninety five Gujarat model.
சரி,
இங்க திராவிட மாடல் என்ன பண்ணீங்கன்னா deficit budget of forty three forty six thousand four sixty seven crore.
ஆமாம், நாற்பத்தாறாயிரம் கோடி இப்போ சொன்னேன், கொஞ்சம் முன்னாடி சொன்னேனே.
Infrastructure
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அரசு முதலீடு செலவு தொகை இல்லையா, புதிய முதலீடு இல்லையே.
இல்லை, அதை தான் இப்போ அதுக்கான நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில்.
ஆ பின்ன ஆ
அதாவது ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒதுக்கி இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒதுக்கி இருந்தா நீங்கள் வந்து இந்த மிக்ஜான் புயல் சமயத்தில் தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் மிதந்திருக்காது. அது வந்து கட்டமைப்புகளை நீங்கள் உருவாக்கலை.
Very good, எடுத்துக்கிறேன்.
இதுதான் விஷயம். அதாவது ஜெயலலிதா அம்மையார் பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் வர இந்த மாதிரி விவாதங்கள் நிறைய டேட்டாஸ் எடுத்து க அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய அதை தான் நம்ம ஐயா சொன்னார் தெளிவாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே வந்து சரியான அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது.
ஆள் இல்லை. ரைட் ரைட்
காலையில் ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுவார், மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுவார், நாலு மணிக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுவார், எட்டு மணி டின்னர் சாப்பிடும்போது வர ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுவார்.
ரைட்.
இப்படி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே போனால் இது அட்வைசரி கவர்மெண்ட்டு, விளம்பர கவர்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு.
அதான் விளம்பர அரசு.
அதான்.